நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். சினிமா துறைகள்ல நாம நிறைய நடுநிலை நக்கிகள்லாம் பார்க்கலாம். அதாவது பாதிக்கப்படுகின்ற தலித் மக்களுக்கு ஆதரவாக எந்த விதமான குரல் ரைஸ் பண்ணவே மாட்டானுங்க. டேய் ஏதாச்சும் குரல் கொடுங்கடா அப்படின்னா, இல்ல ப்ரோ, நாங்க வந்து நடுநிலை நக்கிகள் ப்ரோ, இந்த ஜாதி பிரச்சனை நாங்க ம்ஹும் அப்படின்னுவானுங்க. டேய் நீ ஜாதி பிரச்சனைக்காக வர வேணாம், பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு அவனை பார்த்து நீ குரல் கொடு அப்படின்னா, நாங்க வந்து குரலை எழுப்ப மாட்டோம் ப்ரோ அப்படின்னுவானுங்க. டேய் மாட்டோட பேரை சொல்லி அடிக்கிறாங்க, அதுக்காச்சும் குரல் கொடுடா அப்படின்னா, இல்ல ப்ரோ, நாங்க மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நாங்க வெளியே வரவே மாட்டோம் ப்ரோ, நாங்க குரல் கொடுக்கவே மாட்டோம் ப்ரோ அப்படின்னுவானுங்க. ஜெய் ஸ்ரீராம் கோஷ போட சொல்லி அடிக்கிறாங்கடா, அதுக்கு அதுக்கு ஏதாச்சும் பேசுங்கடா அப்படின்னா, ஆஹா நாங்க அதுக்கெல்லாம் பேசவே மாட்டோம், நாங்க வந்து நடுநிலை நக்கிகள், நாங்க அப்படியே தான் அமைதியா தான் இருப்போம். டேய் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெள்ள நிவாரண நிதி தரமாட்டாங்கடா, அதுக்காச்சும் பேசுங்கடா, ஆஹா அதெல்லாம் நான் கேட்க மாட்டோம் ப்ரோ, நாங்க வந்து நடுநிலை நக்கிகள், நாங்க சினிமா நடிச்சோமா, லட்ச லட்சம் சம்பாரிச்சோமா, அமைதியா போனோமா, இந்த மாதிரிதான் வந்து நடுநிலை நக்கி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கேட்டகரியில வாழ்றவங்க இந்த சினிமாக்காரங்க எல்லாமே. நான் ஒட்டுமொத்தம் எல்லாத்தையும் சொல்லல, அதுலயே ஜனநாயக சிந்தனை கொண்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் என்று வந்த உடனே உடனடியாக குரல் ரைஸ் பண்ணுகின்ற நிறைய சினிமாக்காரங்க கூட இருக்கிறாங்க. நான் ஒரு சிலர் நடுநிலை நக்கின்னு சொல்றேன். அவங்க இந்த நடுநிலை நக்கி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை விட்டு தரவே மாட்டானுங்க, அப்படியே மேலோட்டமா இருந்துக்குவானுங்க, இங்கிட்டும் பேச மாட்டானுங்க இங்கிட்டும் பேச மாட்டானுங்க. சோ அந்த மாதிரி நடுநிலை நக்கி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்தானங்கள் எல்லாத்தையுமே அடித்து உடைக்கும் விதமாக ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. எனக்கு பிடித்த தலைவர் அவர் தாங்க, அவருக்கு தாங்க என்னுடைய ஆதரவு அப்படின்ற மாதிரி ஒரு சினிமாக்காரு பகிரங்கமா சொல்லியிருக்காரு. அந்த நபர் யாரு அப்படின்றத இந்த காணொலியில பார்க்க போறோம். அதே மாதிரி அந்த நபர் எதற்காக அப்படி சொல்லணும் அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில பார்க்க போறோம், சரிங்களா? அதான் மக்களே, உங்க எல்லாருக்குமே vijay antony வந்து தெரியும். பிச்சைக்காரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நடித்து மிகப்பெரிய ஒரு நேமான ஒரு நபர் தான் நம்ம vijay antony அவர்கள். அதுக்கு முன்னாடி ஒரு மியூசிக் டைரக்டர், அது மூலமா ஒரு நேமு. பட் வந்து அந்த பிச்சைக்காரன் என்று சொல்லப்படுகின்ற திரைப்படம் வந்து அவர் வந்து ஹை பீக் வந்து கொடுச்சு. ஸோ அவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, எனக்கு வந்து பிடித்த தலைவர் யாருன்னா thirumavalavan அவர்கள் தான், அவருக்கு தான் வந்து என்னுடைய ஆதரவு அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே சொல்லியிருக்காரு. ரோமியோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு திரைப்படங்க, அந்த திரைப்படத்தை அவர் நடிச்சிருக்காரு. அவர் தான் ப்ரொடியூசரும் கூட அந்த திரைப்படத்துக்கு. அப்ப அந்த பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க, உங்களுக்கு பிடித்த நடிகர் யார் சார், உங்களுக்கு பிடித்த அரசியல்வாதி யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து thirumavalavan பிடிக்கும், அவருக்கு தான் என்னுடைய ஆதரவு அப்படின்ற மாதிரி நம்ம vijay antony அவர்கள் பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. அதாவது சாதாரணமா ஒரு சின்ன செய்தி தான், சின்ன செய்தி தான், நம்ம ஈஸியா அதை கடந்து போயிடக்கூடாது. இது வந்து விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஏன்னா தமிழ்நாட்டுல நீங்க எந்த ஒரு கட்சியினுடைய தலைவர்கள் வேணா கையை காட்டி போயிடலாம், எனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும் கை காட்டி போயிடலாம். ஆனா ஒரு அம்பேத்கர் இயக்கத்துல பயணிக்கின்ற ஒரு நபரை thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதரை கையை காட்டி எனக்கு அவரை பிடிக்கும், என்னுடைய ஆதரவு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்கே தனி துணிச்சல் வேணும். அதுவும் சினித்துறையில இருந்துகிட்டு இந்த மாதிரி சொல்லுவதற்கு ஒரு தனி துணிச்சல் வேணும். அதெல்லாம் சொன்னேன், இந்த நடுநிலை நக்கி என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சிருக்காரு vijay antony அவர்கள் அப்படின்ற மாதிரி அதற்காக தான் சொன்னேன். ஒரு தனி துணிச்சல் வேணும். இப்ப நான் வந்து தப்பா சொல்றேன்னு நினைக்காங்க, யாரையும் தப்பா சொல்ல நினைக்காங்க.
இப்போ ஒரு நபர் இருக்கான் அப்படின்னா அவன் அரசியல் களத்துல பயணிக்கணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணுவான்னா நேரா போய் ஒண்ணு தமிழ் தேசிய இயக்கம் என்று சொல்லப்படுகின்ற இயக்கத்துல போய் சேருவான். ஏன்னா தமிழ் அப்படின்னு வர்றப்ப அது பொதுப்படை ஆகி போயிருது இல்லையா, அதனால அதுல போய் சேருவான். இல்ல அப்படின்னா கம்யூனிசம் என்று சொல்லப்படுகின்ற இயக்கத்துக்குள்ள போயிருவான். ஏன்னா வந்து அவனை பொறுத்த வரைக்கும் அந்த வந்து கம்யூனிசம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சித்தாந்தத்துக்குள்ள வந்துருது. ஆனா நாம வந்து என்ன கம்யூனிட்டி என்ன இதெல்லாம் காட்டிக்கிற தேவையில்லை அப்படின்னா அதுக்குள்ள போயிருவானுங்க. ஆனா விசிகாவை தேர்ந்தெடுப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நீ ஆயிரம் தான் விசிகா பொதுமக்களுடைய தேவைகளுக்காக களத்துல இறங்கி போராடி கொண்டிருந்தாலும் கூட விசிகா மேல இன்றவும் கூட ஜாதி என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையை பூத்திக்கிட்டே இருக்காங்க இந்த சமூகத்துல இருக்க எல்லாருமே. ஆனா ஒரு மனிதன் போய் ஒரு கட்சிக்குள்ள சேர்றான் அப்படின்னா ஒன்னா வந்து கம்யூனிஸ்ட தேர்ந்தெடுப்பான், இல்லாட்டி வந்து போலி தமிழ் தேசிய இயக்கங்கள் தேர்ந்தெடுப்பான். ஆனா விசிகாவை தேர்ந்தெடுப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால சொன்னேன், vijay antony அவர்கள் பகிரங்கமாவே எனக்கு Thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற நபர் பிடிக்கும், அவர் தான் என்னுடைய ஆதரவு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா இது சாதாரணமா கடந்து போயிட முடியாது. இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் எல்லாமே இருக்குது. அவர் vijay antony அவர்கள் எதற்காக வந்து Thirumavalavan சொல்லணும், ஏன் சொல்லணும் அப்படின்னா ஜாதி என்று சொல்லப்படுகின்ற வரையறைகள் எல்லாத்தையுமே கடந்து அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் வந்து Thirumavalavan. நீங்க ரோட்ல நடந்து போங்க, ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்தவர் வந்து ஒரு ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த வந்து ஒரு ஜாதி பெயர் சொல்லி ரொம்ப ஒரு இழிவா திட்டுறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திட்டி அழிக்கவும் செஞ்சிடறான். சோ இந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்ட மனிதர் யாரு? தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். பாதிப்பை ஏற்படுத்திய நபர் யாரு? ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்தவர். இந்த இடத்துல Thirumavalavan அவர்கள் மட்டும்தான் வந்து அந்த இடத்துக்கு குரல் கொடுப்பாப்புல. நீ வந்து இடைநிலை ஜாதியை சார்ந்த மக்களுடைய வாக்குகள் எனக்கு வந்தாலும் சரி, வரவில்லா வரல வரலைனாலும் கூட சரி, நான் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்பேன்டா அப்படின்ற மாதிரி அந்த தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் அவர் மட்டும்தான். வேற யாருமே வர மாட்டானுங்க. ஏன்னா வாக்கு வங்கிகள் பாதிக்கப்படும் அப்படின்ற காரணத்துக்காக யாரும் வர மாட்டாங்க. Thirumavalavan மட்டும் குரல் ரைஸ் பண்ணுவாரு. சோ அவர் என்னன்னா, பாதிக்கப்படுகின்ற மக்கள் தலித் சமுதாய மக்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குரல் எழுப்புறாரு. அதே மாதிரி பாதிக்கப்படுகின்ற மக்கள் ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்களுக்காக குரல் எழுப்புறாரு. ஸ்ரீமதி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பொண்ணு வந்து இறந்துச்சா, அந்த பொண்ணு யாரு? அந்த பொண்ணு ஒரு பிசி எம்பிசி சமுதாயத்தை சார்ந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்காக முதல் முதலாக களத்துல போய் அந்த மக்கள் அந்த தாயை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சு ஸ்பாட்லே நிதி திரட்டி அந்த அம்மாவுக்கு கொடுத்து கவலைப்படாயமா அவங்க மக்க மகளுக்கு வந்து நீதி கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் தான் போய் போனார். அங்க அங்க போய் பிளாஷ் பண்ணாரு, செய்தியை பிளாஷ் பண்ணாரு. ஏன்னா Thirumavalavan எங்கடா போயிருக்காரு அப்படின்ற மாதிரி செய்தியை பிளாஷ் பண்ணாரு. பிளாஷ் பண்ண உடனே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அனைத்து கட்சிகளும் அங்க போக ஆரம்பிச்சாங்க. அந்த அம்மாவை பார்க்க போக ஆரம்பிச்சாங்க, ஸ்ரீமதி வழக்கு போய் பார்க்க போக ஆரம்பிச்சாங்க. சோ அந்த இடத்துல பாருங்க, அவர் வந்து பாதிக்கப்படுகின்ற தலித் மக்களுக்கு ஆதரவாகவும் ஸ்பாட்டுக்கு போறாரு. அதே மாதிரி வந்து இந்த பிசி எம்பிசி சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்காகவும் போறாரு. ஒவ்வொரு தளங்கள்லுமே போறாரு. ஜாதி அட்ராசிட்டி மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக களத்துல போறாரு. அதிகார வர்க்கங்களின் மூலமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாகவும் களத்துக்கு போறாரு. இப்ப அதிகார வர்க்கங்கள் அப்படின்னா என்னன்னா, பிசி எம்பிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிச்சாங்களா? ஓபிசி சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு பிஜேபி அரசாங்கம் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மருத்துவ மத்திய தொகுப்புல.
அப்ப வந்து என்னன்னா இது வந்து என்ன விதமான ஒடுக்குமுறை அப்படின்னா அதிகார அதிகார வர்க்கங்களின் மூலமாக செலுத்தப்படுகின்ற ஒடுக்குமுறை. யார் மேல? பிசி எம்பிசி மக்கள் மேல அதிகார வர்க்கங்களின் மூலமாக செலுத்தப்படுகின்ற ஒடுக்குமுறை. சோ அந்த ஒடுக்குமுறையும் அவர் கேட்கிறாரு. சோ ஒவ்வொரு தளங்கள்ல இருக்கிற ஒடுக்குமுறைகள் எல்லாத்தையுமே கேட்கிறாரு. அதனாலதான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்னு சொல்றாங்க அவரை. நீ ஒடுக்கப்பட்ட அப்படின்னா ஜாதி ரீதியா ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தளங்கள்லயுமே ஒடுக்கப்படுகின்ற மக்கள், ஜாதி ரீதியா ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாகவும் கேட்கிறாரு, அதிகார வர்க்கங்களின் மூலமாக ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாகவும் கேட்கிறாரு, மதத்தின் ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாகவும் கேட்கிறாரு. இப்ப மதம் என்று வருகின்ற பொழுது இன்னொரு உதாரணம் சொல்லவா? கடந்த பாரா பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர்ல சிறுபான்மை மக்களுடைய இடஒதுக்கீடு, சிறுபான்மை மக்களுடைய ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க. அதாவது ஒன்னாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் படிக்கிற மாணவர் மாணவியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து சிறுபான்மை மக்கள் சொல்லுவாங்க. அந்த சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்படுகின்ற ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே இதை ஐடென்டிபிகேஷன் பண்ணல, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே முதல் ஆளா குரல் ரைஸ் பண்ணல. Thirumavalavan கேட்டார் பார்லிமெண்ட்ல. சோ அது பாருங்க, அப்ப மதத்தின் ரீதியாக மோடி அரசாங்கம் செய்கின்ற ஒடுக்குமுறை. சிஏ சட்டத்துக்கு ஆதரவா யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரல் ரைஸ் பண்ணது? Thirumavalavan குரல் ரைஸ் பண்ணாரு. திருச்சியில வந்து கிட்டத்தட்ட பதினான்கு லட்சம் நபர்கள் ஒன்று திரட்டி மாபெரும் பேரணி நடத்தி காட்டினாரு சிஏ சட்டத்துக்கு எதிராக. சோ மதத்தின் ரீதியாக செய்யப்படுகின்ற ஒடுக்குமுறை. இப்ப இந்து சமுதாயத்துல எடுத்துங்க, இந்து சமுதாயம் இந்து சமுதாயத்துக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள கோயிலுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லி தடுக்கிற நபர் யாரு? அவனும் ஒரு இந்து தான். கோயில் நான் போவேன்னு சொல்றவனும் ஒரு இந்து தான். சோ அந்த மதத்தின் ரீதியாக நடக்கின்ற ஒடுக்குமுறைகள் இது, அதையும் எதிர்க்கிறாரு. பார்ப்பனிய சித்தாந்தங்களின் மூலமாக நடக்கின்ற ஒடுக்குமுறைகளை எதிர்க்கிறார். சோ வந்து ஒவ்வொரு தளங்கள்ல வந்து எந்தெந்த தளங்களின் மூலமாக ஒடுக்குமுறைகள் நிகழ்த்தப்படுகின்றதோ அது எல்லாத்துக்கும் எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாரு Thirumavalavan அவர்கள். சோ அந்த மாதிரி ஒரு சிந்தனை போக்குகளின் விளைவுகளால தான் vijay antony அவர்கள் ஒரு மாபெரும் தலைவர், இவர் நம்ம ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டங்கள் வந்து கொண்டிருக்கலாம் அப்படின்றத நான் பாக்குறேன். நான் வந்து ஒரு நக்கீரனுடைய வெப்சைட்ல இந்த செய்தி வந்து வெறும் ஒரு துண்டு செய்தியா போட்டிருக்காங்க. மிஞ்சி போனா ஒரு இருபது லைன் வந்து இருக்கும், அவ்வளவுதான் இருக்குது செய்தியே வந்து அவ்வளவுதான். எனக்கு Thirumavalavan பிடிக்கும், அவ்வளவுதான். Thirumavalavan அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான ஒரு மேட்டர் தான். ஆனா அதுக்குள்ள அவர் வந்து அந்த மாதிரி சொன்னதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி எலாபரேட் பண்ணி சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கு. அரசியல் காலகட்டம் வேற, எலாபரேட் சொல்ல பண்ணி சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்கு. அவர் நினைச்சிருந்தானா ஈஸியா வந்து எனக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்க ஒரு தலைவர் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? நான் கம்யூனிஸ்ட் தப்பா சொல்லல, சொல்றேன். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து ஜாதிய களம் தான் முதன்மை களமா இருக்குது. ஏன்னா ஜாதிய களத்துல இருந்து எதிர்த்து களமாடுறவங்க தான் தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி போராடி இருக்கிறாங்க. சோ அதனால சொல்றேன். சோ கம்யூனிஸ்ட் தப்பா சொல்ல, vijay antony நினைச்சுதான் வந்து கம்யூனிஸ்ட்ல இருக்கிற ஒரு தலைவரை பார்த்து எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு என்னுடைய ஆதரவு சொல்லியிருக்கலாம். இல்லாட்டி வந்து வேற ஒரு தல தமிழ் தேசிய தளங்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்களை ஏதாச்சும் கையை காமிச்சிட்டு எனக்கு வந்து அவர் தான் பிடிக்கும் சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா Thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அதற்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ஒடுக்கப்படுகின்ற அப்படின்னா வந்து ஜாதி ரீதியா கிடையாது. மறுபடியும் சொல்றேன், ஒடுக்கப்படுகின்ற அப்படின்னா ஜாதி ரீதியா கிடையாது. ஒடுக்கப்படுகின்ற அப்படின்னா பல தளங்களினால் ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பி கொண்டிருக்கின்ற, போராடி கொண்டிருக்கின்ற ஒரு போராளி தலைவன் thirumavalavan என்ற ஒற்றை காரணத்துக்காக தான் vijay antony அவர்கள் இந்த மாதிரி வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம். இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் இறுதியை மட்டும் சொல்லிட்டு வந்து நான் முடிச்சிடறேன். நான் சொன்னேன் தெரியுமா, நடுநிலைன்னு சொன்னேன் தெரியுமா? நடுநிலை என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. இதற்கு மிகப்பெரிய உதாரணத்தை Thirumavalavan அவர்களே ஒரு மேடையில சொன்னாரு. அது என்ன அப்படின்னா, இப்ப ஆடு இருக்குது, ஓனாய் இருக்குது. இது ரெண்டுல வந்து எது பலம் வாய்ந்தது? ஓனாய் பலம் வாய்ந்தது, ஆடு வந்து பலவீனமானது. ஓனாய் வந்து நம்ம ஆடை வந்து அடிச்சு சாப்பிட்றோம். அப்படிங்கிற பட்சத்துல ஒரு மனிதன் யாருக்கு ஆதரவா களத்தில் நிக்கணும் அப்படின்னா, பாதிக்கப்படுகின்ற பலம் அற்ற ஒரு நபராக இருந்து கொண்டிருக்கின்ற ஆட்டுக்கு ஆதரவா நிக்கணும். அந்த இடத்துல போய் நடுநிலை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஓனாய் வந்து ஆட்டை வந்து ஈஸியா அடிச்சு சாப்பிட்டு போயிடும். ஸோ வந்து எப்பொழுதுமே நடுநிலை என்பது வந்து ஒரு போலியான விஷயம் அப்படின்றத Thirumavalavan அவர்கள் ஒரு மேடையில் வந்து பதிவு பண்ணிட்டாரு. அதே மாதிரிதான் இந்தியாவை பொறுத்த வரைக்குங்க, ஒண்ணு சனாதனம் இல்ல ஜனநாயகம். சனாதனம் அப்படின்ட்டா அந்த சனாதனத்தை பொறுத்த வரைக்கும் யார் யார வந்து அதிகார பலங்கள் வாய்ந்த நபர்களா இருக்கின்றார்களோ, சமூக தளத்துல அதிகாரம் பலம் வாய்ந்த நபர்களா இருக்கிறாங்களோ, ஆண்டாண்டு காலம் ஒடுக்குமுறை செஞ்சிருப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி நபர்கள் இவங்க எல்லாமே சனாதனம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனைக்குள்ள வருவாங்க. ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில வர்ற நபர்கள் எல்லாமே வந்து உனக்கு நான் சமம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில வருகின்ற மக்கள். ஸோ இந்தியாவை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு யுத்தம் தாங்க, ஒண்ணு சனாதனம், இன்னொரு ஜனநாயகம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்க போர் தான் இந்த எலெக்ஷன். அதனால நம்ம யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை பார்த்து தெள்ள தெளிவாக அறிந்து உணர்ந்து வாக்களிக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி என்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.